அன்பார்ந்த வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் வந்துருக்கு, பார்த்துருங்க. இந்த வீடு தான் நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம அழகியமண்டபம் பக்கம் அழகியமண்டபம் பக்கம் கோழிப்போர்விளை பக்கத்தில் இருக்குது. ஒரு பதினோரு சென்ட் பார்த்துருங்க. இந்த வீடு தான் ஐம்பது லட்ச ரூபா கேட்குறாங்க மொத்தம். பதினோரு சென்ட்டில் இருக்குது. இதில் நம்ம அழகியமண்டபம் பக்கத்துட்ட ஆர்டி ஆஃபீஸ் எல்லாம் அங்கே எல்லாம் கூட உங்களுக்கு போயிடலாம், பக்கம்தான். இங்கே சென்ட்டுக்கு நாலு லட்ச ரூபா விலை உண்டு. அருமையான ஒரு வீடு. யாருக்காவது வாங்கணும்னு உண்டுன்னா இந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறம் எங்கள் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. வீட்டில் ஆள் இல்லை, பெல் அடித்து பார்த்தா திறக்கலை, பார்த்துடுங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு வீடு, இடங்கள் நிறைய கிடக்கு, பார்த்துருங்க. ஃப்ரண்டேஜ் கேட்டு போட்டிருக்காங்க, பெரிய கேட்டு. இந்த வீடு தான் பதினோரு சென்ட் வீடு, ஐம்பது லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. பார்த்துட்டு கூப்பிடுங்க. யாருக்காவது வாங்கணும்னா அந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்தா அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. Okay, bye.